அன்பின் சொந்தங்களுக்கு பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் பணிவான வணக்கங்கள். இன்று துர்முகி வருஷம் உத்தராயணம் வசந்த ருது வைகாசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், ஜூன் மாதம் நான்காம் தேதி சனிக்கிழமை. சதுர்தசி பகல் மணி பதினொன்னு இருபத்தி மூணு வரை, பின் amavasai. கிருத்திகை நட்சத்திரம் பகல் மணி இரண்டு ஐம்பத்தி எட்டு வரை, பின் ரோகிணி. இன்றைய நாளின் சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி நாம பார்த்தோம் அப்படின்னா, முருகனுடைய நட்சத்திரம் கிருத்திகை. நவகிரகத்தில் முருகனை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். செவ்வாய்க்குரிய கிழமை செவ்வாய்க்கிழமை. அப்போ கிருத்திகையும் செவ்வாய்க்கிழமையும் இணைந்து வந்தால் அந்த நாள் வந்து ஒரு நல்ல நாள், முருகனை வழிபடுவதற்கு ஒரு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் பெருமாளுக்கு புதன்கிழமை, சிவனுக்கு திருவாதிரை நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த மாதிரி எல்லாம் வந்தா மிக மிக ஒரு நல்ல நாட்கள், வழிபாடுக்கு உகந்த நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இன்றைய நாளை பொறுத்தவரை என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, சனிக்கிழமையும் அமாவாசையும் இணைந்து வருவது முன்னோர்களை வழிபடுவதற்கு ஒரு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். நாம கண்ணார கண்ட தெய்வங்கள் நம்முடைய முன்னோர்கள். அப்போ அப்படிப்பட்ட முன்னோர்களை நாம இன்றைய நாளில் வழிபடுவது என்பது மிகச் சிறப்பானதாக இருக்கும். அதிலும் யாருக்கெல்லாம் சனி திசை நடக்கிறதோ, எந்த திசையானாலும் யாருக்கெல்லாம் சனி புத்தி அல்லது சனி அந்திரம் நடக்கிறதோ, முக்கியமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள், லக்னம் அல்லது ராசி அல்லது சூரியன் இருக்கக்கூடிய பாவங்களுக்கு ஒன்று ஐந்து ஒன்பதில் சனி இருக்க பிறந்தவர்கள், யாருக்கெல்லாம் ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, கண்டச்சனி, அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதோ, அதாவது மேஷம், ரிஷபம், சிம்மம், துலாம், விருச்சிகம், தனுசு இவங்களா இந்த இந்த ராசியோ அல்லது லக்னத்திலோ பிறந்தவர்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க யாருன்னு பார்த்தோம்னா மேஷ ராசிக்காரங்களும் விருச்சிக ராசிக்காரங்களும். இன்றைய நாளில் விரதம் இருந்து முன்னோர்களை வணங்குவது மிகச் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முன்னோர்கள் வழிபாடு என்பது கிரியைகள் சம்பந்தப்பட்டது மட்டும் கிடையாது. கிரியைகள் அப்படின்னா தாயார் தகப்பனார் இல்லாதவர்கள் வந்து தர்ப்பணம் பண்றது, அந்த கிரியைகள் சம்பந்தப்பட்டது மட்டும் கிடையாது. ஆத்மார்த்தமாக நாம் முன்னோர்களை வணங்குவது அப்படிங்கிறது தான் முக்கியம். அப்போ இன்றைய நாளில் நாம் முன்னோர்களை வணங்குவது நம்முடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய இடர்பாடுகளுக்கு மிகச் சிறப்பானதொரு பரிகாரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. முன்னோர்கள் வழிபாடு என்பது காலையில் நாம் விரதம் இருந்து மதியம் மட்டும் சாப்பிட்டு நாம் அவர்களை வணங்குவது ஒரு சிறப்பானதொரு வழி. பச்சரிசி சாதம் வைத்து நாம் அவர்களுக்கு மத்தியானம் படைத்து அதை வந்து காக்கைக்கு வைக்கிறது, பசுமாட்டிற்கு உணவு கொடுப்பது, ஜீவராசிகளுக்கு உணவு கொடுப்பது, ரொம்ப கஷ்டப்பட்ட நிலைமையில இருக்கிறவங்களுக்கு நாம உதவி புரியறது, சிவன் ஆலயத்திற்கு சென்று வருவது, எந்த ஒரு ஆலயமானாலும் அதில் வரக்கூடிய மக்களுக்கு ஏதாவது ஒரு உணவு வழங்குவது, இது எல்லாம் இன்றைய நாளில் செய்தால் ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.